இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயர் படையை முதன் முதலாக எதிர்த்து வெற்றி பெற்ற மாவீரன் புலித்தேவனை பற்றி இப்பொழுது உங்களிடம். புலித்தேவன் நெற்கட்டான் சேவலை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த பாளையக்காரர். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு என்ற முதன் முதலாக 1751ஆம் ஆண்டில் வீர முழக்கமிட்டவர். இதனால் இந்தியாவின் முதல் விடுதலை போர் என கருதப்படும் சிப்பாய் கலகத்திற்கும் முன்னோடியாக கருதப்படுகிறார். சிறு வயதிலே வீர உணர்ச்சியும் இறை உணர்வும் மிகுந்தவராக விளங்கினார். 1750ஆம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து ஆங்கிலேய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு பாளையக்காரர்கள் தன்னை காண வேண்டும் என்று அறிவிப்பை கொடுத்தார். இதனால் வெகுண்ட புலித்தேவன் தனது படையுடன் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றார். 1755ஆம் ஆண்டு கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் புலித்தேவனின் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட நிர்பந்தம் செய்தபோது தன்னுடைய நிலப்பகுதியில் வசூலிக்கும் உரிமை வெள்ளையர் எவருக்கும் கிடையாது என வீர முழக்கமிட்டு வெள்ளையனை விரட்டியடித்து வெற்றி பெற்றார். அதே ஆண்டில் கலைக்காட்டிலும் நெற்காட்டில் செவல் கோட்டையிலும் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயர் கைகூலியான மாம்புஸ்கானை தோற்கடித்தார். திருவில்லிபுத்தூர் கோட்டையில் நடைபெற்ற போரில் ஆற்காடு நவாப்பின் தம்பியை தோற்கடித்தார். 1756ஆம் ஆண்டு மார்ச் மாதம் திருநெல்வேலியில் மாம்புஸ்கானுடன் புலிதேவர் நடத்திய போரில் புலித்தேவன் உயிர் தோழன் முடோம்பியாவை ஆங்கிலேயர்கள் துண்டு துண்டாக வெட்டி எறிந்ததால் மனமுடைந்த புலித்தேவன் போரை நிறுத்தி திரும்பினார். அதனால் மாம்புஸ்கான் திருநெல்வேலியை தன் வசப்படுத்தினார். 1765ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வாசுதேவன் நல்லூர் கோட்டையை தாக்கிய கேப்டன் பெரிசன் புலித்தேவனிடம் தோற்றார். 1760ஆம் ஆண்டு யூசுப்கான் நெற்கட்டும் செவல் கோட்டையை தாக்கிய போதும் 1766ஆம் ஆண்டு கேப்டன் பவுண்டசன் வாசுதேவன் நல்லூர் கோட்டையை தாக்கிய போதும் அவற்றை முறியடித்து வெற்றி கொண்டார். 1766ஆம் ஆண்டு ஆங்கிலேயரிடம் தலைமை தளபதி பொறுப்பேற்றிருந்தவனும் கொடூரமான போர் முறைக்கும் பெயர் பெற்றவனுமாகிய கான்சாஹிபால் புலிதேவரை ஆரம்பத்தில் வெல்ல முடியவில்லை. சுமார் 10 ஆண்டுகள் போரிட்டு அதன் பின் புலிதேவர் தோல்வியடைந்தார். அவர் நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்தபோதும் கூட ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் டச்சுக்காரர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களிடம் உதவியும் மறுத்துவிட்டார்.
1755ஆம் ஆண்டு முதல் 1767ஆம் ஆண்டு வரை பல போர்களை புலித்தேவன் சந்திக்க நேர்ந்தது. ஒரு சிறிய பாளையத்திற்கு மட்டுமே தலைவரானாலும் புலித்தேவன் ஆங்கிலேயர்களையும் கூலிப்படைகளையும் எதிர்த்து 12 ஆண்டுகள் போரிட்ட மாவீரன் புலித்தேவன்.